சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
பிரிட்டனின் சவுத்போர்ட் பகுதியில் டெய்லர் ஸ்விஃப்ட் தீம் என்ற பிரபலமான நடன பள்ளி செயல்பட்டு வருகிறது. சில நாட்கள் முன்பு சிறுவன் ஒருவன் கத்தியுடன் நடன பள்ளிக்குள் புகுந்தான். பயிற்சியில் இருந்த 10க்கும் மேற்பட்ட சிறுமிகளை கொலைவெறியுடன் கண்மூடித்தனமாக கத்தியால் குத்தினான். அனைவரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். சிகிச்சை பலனின்றி 3 அப்பாவி சிறுமிகள் மரணமடைந்தனர். இந்த சம்பவம் பிரிட்டனை உலுக்கியது. கொலையாளி 17 வயது சிறுவன் என்பது தெரிந்தது. அவனை பிரிட்டன் போலீஸ் கைது செய்தது. இதற்கிடையே கொலையாளி சிறுவனின் இனம், மதம் குறித்த சில தகவல்கள் சோசியல் மீடியாவில் வேகமாக பரவியது. சிறுவன் சட்டவிரோதமாக பிரிட்டனில் குடியேறியவன் என்றும் தகவல் பரவியது. இது பிரிட்டன் மக்கள் மத்தியில் வெறுப்புணர்வை தூண்டியது. ஒரு கட்டத்தில் பிரிட்டனில் குடியேறிய அகதிகள் முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறையாக வெடித்தது. பிரிட்டன் மக்கள் பலரும் கலவரத்தில் ஈடுபட துவங்கினர். அகதிகள் முகாம், மசூதிகள் அடித்து நொறுக்கப்பட்டன. பல இடங்களில் தீவைப்பு சம்பவங்களும் அரங்கேறி பிரிட்டனில் பதற்றத்தை ஏற்படுத்தின. கலவரக்காரர்களை கட்டுப்படுத்தும் முயற்சியில் போலீசார் களமிறங்கினர். 375க்கும் மேற்பட்டோரை கைது செய்த பிறகும் கலவரம் ஓய்ந்த பாடில்லை. இப்போது போலீசாரே திணறி வருகின்றனர். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் கலவரத்தை கண்டித்தார். வதந்திகளை நம்பி வலதுசாரி கும்பல் கலவரத்தில் ஈடுபட்டுள்ளது. மசூதிகள் சூறையாடப்படுவதையும் முஸ்லிம் மக்கள் தாக்கப்படுவதையும் நாங்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டோம். கலவரக்காரர்கள் ஒவ்வொருவரும் அடையாளம் காணப்பட்டு சட்டத்துக்கு முன் நிறுத்தப்படுவார்கள் என்று கெய்ர் ஸ்டார்மர் சொன்னார். இந்த நிலையில் பிரிட்டன் வரும் இந்தியர்களும் ஏற்கனவே பிரிட்டனில் வசிக்கும் இந்தியர்களும் கவனமாக இருக்கும்படி அங்குள்ள இந்திய தூதரகம் எச்சரித்துள்ளது. உள்ளூர் செய்திகள். பாதுகாப்பு அதிகாரிகள் அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும். வன்முறை நடக்கும் பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளது.